மங்களத்து நாயகனே மண்ணாளும் முதலிறைவா, பொங்குதன வயிற்றோனே புற்புடைய ரத்தினனே, சங்கரனார் தருமதலாய் சங்கடத்தைச் சங்கரிக்கும் எங்கள் குல விடி விளக்கே எழில் மணியே கணபதியே. அப்பம் உடன் பொறி கடலை அவளுடனே அருங்கதலி ஒப்பில்லா மோதகமும் ஒரு மனதாய் உப்புவித்து எப்பொழுதும் வணங்கிடவே எனையாழ வேண்டுமென அப்பனவன் மடியமரும் அருட்கணியே கணபதியே. பிள்ளையாரின் குட்டுடனே பிழை நீக்கும் முக்கியிட்டு எள்ளளவும் சலியாத எம்மனத்தை உமக்காக்கி தெள்ளியனாய் தெளிவதற்கு தென் தமிழில் போற்றுகின்றேன். உள்ளிதயம் உள்ளபடி உகந்தளிப்பாய் கணபதியே. இன்றெடுத்த இப்பணியும் இனி தொடரும் எப்பணியும் நன்மணியாம் சண்முகனார் தன்னுடனே நீ எழுந்து என் பணியை உன் பணியாய் எடுத்தாண்டு எமை காக்க பொன்வயிற்று கணபதியை போற்றி என போற்றுகின்றோம். பொன்வயிற்று கணபதியை போற்றி என போற்றுகின்றோம்.